வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 34. வீட்டிற்கு திரும்பியவன் எப்பொழுதும் குழந்தையை எட்டி பார்த்து விட்டுத்தான் மேலே தன் அறைக்கு வருவான். இன்று பைரவியின் அறைக்கதவு மூடியிருக்கவும் சரி, தொந்தரவு செய்ய வேண்டாம் என்ற எண்ணத்துடன் மேலே தனது அறைக்கு விரைந்து விட்டான். அறையை திறந்தவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மெல்லிய விடிவிளக்கின் வெளிச்சத்தில் வரி வடிவமாய் மெத்தையில் மனைவியின் உருவம் தெரிந்தது. என்னடா இது, பிரம்மையா? தலையை உலுக்கி உள்ளே நுழைந்தவனுக்கு தெல்ல தெளிவாக மனைவி படுத்திருப்பது தெரிய எவ்வளவு தைரியம்! அவனுக்கு கோபம்தான் வந்தது. ஏய், எழுந்திரடி! அவள் கையை பற்றி முரட்டுத்தனமாக எழுப்பியவன் பல்லை கடித்து கொண்டு சீர, எப்பொழுது வேண்டுமானாலும் கணவன் வந்து கோபப்படுவான் என்ற எண்ணத்துடன் கண்ணயர்ந்தவள் உடனே விழித்து கொண்டாள். அவனது பதட்டத்திற்கு நேர்மாறாக அமைதியாக எழுந்து அமர்ந்தவள், என்னங்க எதுக்கு எழுப்புறீங்க என்றாள் படுகூலாக. என்ன தைரியம் உனக்கு, என் ரூம்க்கு வந்திருக்கிற, முதல்ல வெளியே போடி! அவன் கத்த, ரேயன், முதல் விஷயம் எதுக்கு இப்படி கத்துறீங்க? ஆத்வி தூங்கிட்டு இருக்கிறா, முழிச்சிட போறா. அப்புறம் என் புருஷன் ரூம்ல படுக்க எனக்கு என்ன தைரியம் வேண்டி கிடக்குது? அவனது கோபத்தையெல்லாம் அவள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. சட்டமாய் மெத்தையில் அமர்ந்திருந்தவள் சாவகாசமாக அவனிடம் வாயாடி கொண்டிருந்தாள். புருவம் சுருங்க அவளையே ஒரு கணம் நோக்கியவன், என்னடி பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது? நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேனே உனக்கும் எனக்கும் இடையில எந்த ஒரு உறவும் இல்லைன்னு. அப்புறமும் எப்படி புருஷன்னு உறவு கொண்டாடிட்டு என் ரூம்ல வந்து உட்கார்ந்திருக்க? இப்பொழுது அவன் கத்தவில்லை. ஆனால் பார்வை ஊசியாய் மாறி அவளை குத்தியது. இங்கே பாருங்க, சும்மா நீங்க சொல்லிட்டா எல்லாம் நமக்குள்ள இருக்கிற உறவு முறிஞ்சிடாது. இந்த தாலியை நீங்க தானே கட்டினீங்க. இதோ இந்த தொட்டில தூங்கிட்டு இருக்கிற என்னுடைய குழந்தைக்கு நீங்க தானே அப்பா. இவ்வளவு உறவு நமக்குள்ள இருக்குது, இதுக்கு மேல என்ன வேணும்? அந்த தாலிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அர்த்தமே இல்லை. உங்களுக்கு இல்லாட்டி போகுது, எனக்கு நிறையவே இருக்குது. இந்த தாலியை நான் மதிக்கிறேன், நம்ம உறவை நான் மதிக்கிறேன். இனிமேல நான் உங்க கூட ஒரே ரூம்ல தான் இருப்பேன். அவன் என்ன பேசினாலும் அவள் கோபப்படவில்லை. வாய்க்கு வாய் மறுவார்த்தை பேசினாள். என்னால் உன் கூட ஒரே ரூம்ல எல்லாம் தங்க முடியாது. மார்புக்கு குறுக்காக கைகளை கட்டிக்கொண்டு நின்றவன் எரிந்து விழுந்தான். தங்கித்தான் ஆகணும். என்னடி மிரட்டுறியா? மிரட்டலை, என் உரிமையை நிலைநாட்டுறேன். ஆத்வியை வளர்க்கறதுல உங்களுக்கும் தானே சரி பங்கு இருக்குது. நான் மட்டும் ராத்திரி முழுக்க கண் விழிச்சு அவளை பார்த்துக்குவேனாம். நீங்க இங்க சுகமா தூங்குவீங்களாம். என்னால முடியாது. இனி குழந்தை சம்பந்தமான எல்லா வேலைகளையும் நீங்களும் நானும் ஷேர் பண்ணித்தான் செய்கிறோம். அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே குழந்தை தூக்கத்தில் சினுங்க ஆரம்பிக்க, அழறா பாருங்க, போய் எடுத்துட்டு வாங்க உத்தரவிட்டாள்.
ரொம்ப ஓவரா போரடி கடுப்புடன் முணுமுணுத்தபடியே சினுங்கிய குழந்தையை தட்டி கொடுத்தபடியே எடுத்து வந்து அவளிடம் நீட்டினான். அன்று மறைவாக திரும்பி அமர்ந்தவள் இன்று அவனுக்கு முன்னிலையிலேயே புடவையை விலக்கி குழந்தைக்கு பசியாற்ற பார்த்து கொண்டிருந்தவன் பட்டென்று திரும்பிக் கொண்டான். இம்சை ரொம்பவும் படுத்துறா முனகியபடியே குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். உடைமாற்றி வெளியே வரும்போது குழந்தை தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்தது. அவனது மனைவி கட்டிலில் படுத்திருந்தாள். சுறுசுறுவென்று கோபம் ஏறியதுதான். ஆனாலும் குழந்தையை காரணம் காட்டி சட்டமாய் படுத்திருப்பவளை வலுக்கட்டாயமாக வெளியேற்ற அவனுக்கு மனம் வரவில்லை. அதைவிட ரகசியமாக மனைவியின் வருகையை அவனே அறியாமல் அவன் மனம் வரவேற்றது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். உறங்கிவிட்டாலோ என்னவோ, ஆனால் கண்களை மூடி படுத்திருந்தாள். கீழே இறங்கி படுக்க சொல்லத்தான் நினைத்தான். ஆனால் பச்சை உடம்புக்காரி என்று ஹேமாவதி விழுந்து விழுந்து கவனிப்பது நினைவிற்கு வரவும் அவளை எழுப்ப உயர்ந்த கரம் அப்படியே இறங்கிவிட்டது. போர்வையை எடுத்துக்கொண்டு அறையிலிருந்த சோபாவில் சென்று விழுந்தான். அவன் உயரத்திற்கு அது போதவில்லைதான். இருந்தாலும் அவள் அருகே கட்டிலில் சென்று படுக்க அவனை ஏதோ ஒன்று தடுக்க எப்படியோ காலை நீட்டி குறுக்கி அதிலேயே படுத்துக்கொண்டான். கணவன் சென்று சோபாவில் படுத்தது பைரவிக்கும் தெரிந்தது. இருந்தும் அவள் எதுவும் சொல்லவில்லை. எப்படியோ அறையில் தங்குவதற்கு இத்துடன் விட்டானே என்று உறக்கத்தை தழுவினாள். இடையில் 2-3 முறை குழந்தை பாலுக்காக சினுங்கியது அவன் காதில் மங்கலாக விழுந்தது. அசதியில் அவனால் கண் விழிக்கவே முடியவில்லை. குழந்தையை சமாதானப்படுத்தியபடியே பைரவி எடுத்து பால் கொடுப்பது அனைத்தையும் உணர்ந்தாலும் அவனால் கண் விழிக்க முடியவில்லை. காலையில் இவன் கண் விழித்த போது தாயும் மகளுமாய் சேர்ந்து கட்டிலில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தனர். எழுந்து அமர்ந்தவன் சில கணம் இமைக்காமல் இதழில் உறைந்த புன்னகையுடன் இருவரையும் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். பால் குடித்த வாயை கூட துடைக்காமல் எச்சில் வழிய செப்பு வாயை பிளந்தபடி அந்த குட்டி ரோஜா உறங்கிக் கொண்டிருக்க அதன் அருகில் மாசுமருவற்ற பளிங்கு முகத்துடன் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள் அவனது கண்ணாட்டி. ஏனோ அன்றைய விடியல் அவனுக்கு மிக மிக உற்சாகமாக இருந்தது. கண் விழித்தவுடன் தரிசனம் தந்த மனைவியையும் குழந்தையும் பார்க்க அவனுக்கு பிடித்திருந்தது. சத்தம் போடாமல் எழுந்து கிளம்ப ஆரம்பித்தான். குளித்து கிளம்பி உடைமாற்றி வெளியே செல்லும் முன் ஒரு கணம் நின்று இருவரையும் பார்த்துவிட்டு குனிந்து குழந்தையின் நெற்றியில் முத்தமிட்டு விட்டுத்தான் சென்றான். நாட்கள் இப்படியே நகர ஆரம்பித்தது. சின்ன சின்ன விஷயங்களில் தன் உரிமையை அவனுக்கு விட்டு கொடுக்காமல் வாதாடுபவள் பல பெரிய விஷயங்களில் அமைதியுடன் நடந்து கொண்டாள். காலையில் தினமும் அவனுக்கு உடையெடுத்து வைப்பதில் ஆரம்பித்து உணவு பரிமாறும் வரை எனது உரிமை என போர்க்கொடி தூக்குபவள் இரவு கணவன் சென்று சோபாவில் படுப்பதை மட்டும் கண்டுகொள்ள மாட்டாள். முதல் 4 நாட்கள் எப்படியோ சமாளித்து சோபாவில் உறங்கிவிட்டான் ஆத்ரேயன். குறுக்கி மடக்கி படுத்தது 5ஆம் நாள் கழுத்திலிருந்து முதுகு வரை வலிக்க ஆரம்பித்து விட்டது. மனைவியுடன் ஒரே கட்டிலில் சென்று படுக்கவும் வீம்பு. ராட்சசி, ட்ரெஸ் எடுத்து வைக்க வேண்டாம்னு சொன்னால் என் உரிமை, நான் அப்படித்தான் எடுத்து வைப்பேன்னு வாய்க்கிழிய பேச வேண்டியது. புருஷன்காரன் சிரமப்பட்டு சோபாவில் படுக்கிறானே பாவம், கட்டில வந்து படுக்க சொல்லுவோம்னு ஒரு எண்ணம் வருதா பாரு. மனதிற்குள்ளேயே கருவிக்கொண்டு சோபாவில் உருண்டென்று அமர்ந்திருந்தான். இரு கைகளையும் உயர்த்தி சோம்பல் முறித்து கொண்டவன், அப்பா என்ற முனகலுடன் கழுத்தை வருடி விட்டு கொள்ளும் போதுதான் அவள் கணவனை கவனித்தாள். தொட்டில் ஆட்டி பிள்ளையை உறங்க வைத்துவிட்டு திரும்பியவள் கணவனின் செய்கையில் என்னாச்சு என்று வினவினாள். எனக்கு என்ன ஆனாதான் உனக்கு என்ன, நீ உன் நிலையில மட்டும் நில்லு. வல்லென்று எரிந்து விழுந்தவனுக்கு தெரியவில்லை ஏன் இப்பொழுது கோபம் கொள்கிறோம் என்று. அமைதியாய் ஒரு நொடி அவனை ஏறிட்டவள் அவன் கழுத்தை நீவி விட்டு கொண்டே அமர்ந்திருக்கவும், என்னன்னு சொன்னால்தானே தெரியும் என்றாள் அமைதியான குரலில். அவளது பொறுமையோ இல்லை அமைதியான குரலோ எதுவோ ஒன்று அவன் தேவையற்ற கோபத்தை விரட்டிவிட, கழுத்து வலிக்குது என்று முணுமுணுத்தான். கட்டிலுக்கு அருகிலிருந்த மேஜையை நீக்கி வலி நிவாரணி ஸ்ப்ரேயை எடுத்து வந்தவள் அவனிடம் நீட்டினாள். இதை அடிச்சு விட்டாதான் என்னவாம்? மனம் மீண்டும் கோபம் கொள்ள அழுத்தமாக அவள் விழிகளை நோக்கியவன் ஒன்றும் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொண்டான். எல்லாத்திலேயும் அழுத்தம், வாயை திறந்து சொன்னா முத்து உதிர்ந்திடும். உதட்டுக்குள் அவள் முணுமுணுத்தது அவனுக்கு கேட்டாலும் அவன் திரும்பவில்லை. அவனுக்கு பின்புறமாக வந்து நின்றவள் அவன் அணிந்திருந்த டிஷர்ட்டை இழுத்துவிட்டு கழுத்தில் மருந்தை அடித்தாள். முதுகும் தான் வலிக்குது அவன் முணுமுணுக்க, டிஷர்ட்டை கழட்டுங்க, அங்கேயும் அடிச்சு விடுறேன் என்றாள். ஒன்றும் வேண்டாம், அப்படியே ஸ்ப்ரே பண்ணு. ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க வாத்தியாரே கடுப்புடன் மொழிந்தவள் அவளே டிஷர்ட்டை கழட்டி விட்டாள். ஏய் என்னடி பண்ற, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதே. வெற்றுமேனியுடன் அவள் முன் நிற்கும் கூச்சத்தில் அவன் சீர, ஐய ரொம்பவும் தான், ஏதோ நான் எதையுமே பார்க்காத மாதிரி ரொம்பவும் சீன் போடாதீங்க. தன்னை நோக்கி திரும்பியிருந்தவனின் தோளை பற்றி திருப்பியவள் முதுகுக்கும் மருந்தை அடித்து விட்டாள். அவன் உடனே டிஷர்ட்டை எடுத்து அணிந்து கொள்ள அவனை பார்த்து உதட்டை சுளித்தவள் மெத்தையில் சென்று படுத்தாள். அவன் சோபாவிலேயே படுக்கப் போக, இன்னும் எதுக்கு சார் இந்த வீம்பு, இங்கே வந்து பெட்ல படுக்க வேண்டியது தானே என்றாள். என்னால் உன் பக்கத்துல எல்லாம் படுக்க முடியாது உடனே ஒத்துக்கொள்ள வீம்பு தடுத்தது. என் பக்கத்துல எல்லாம் படுக்க வேண்டாம், அதுதான் இவ்வளவு பெரிய கட்டில் இருக்குதே, அந்த ஓரத்தில் படுத்துக்கோங்க. என் கட்டில நான் எதுக்குடி ஓரமாக படுக்கணும், நல்லாவே படுப்பேன். மெத்தையில் வந்து சரிந்தவன் நன்றாகவே உள்ளே தள்ளி படுத்துக்கொள்ள அவனுக்கு மிக அருகில் அவள் முகம். பக்கவாட்டில் திரும்பி அவனை பார்த்தவள், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாத்தியாருக்குத்தான் பொண்டாட்டி கைப்பட்டாலும் குற்றம், கால்பட்டாலும் குத்தம். உரைத்தவளின் கருவண்டு விழிகள் ஆழ்கடலாய் மாறி அவனை இழுக்க பார்த்தது. வெரி டேஞ்சரஸ் முணுமுணுத்து கொண்டவன் அவளுக்கு முதுகு காட்டி திரும்பி படுத்து கொண்டான். கலுக்கென்ற அவளது சிரிப்பு சத்தம் அவனை தொடர்த்தது. ஆதவன் அழகாக புலர்ந்து கொண்டிருந்த அழகிய இளங்காலை பொழுது அது. குளித்துவிட்டு இடையில் கட்டிய டவலுடன் கண்ணாடி முன் நின்று தலையை துவட்டி கொண்டிருந்தான் ஆத்ரேயன். அலமாரியிலிருந்து அவனுக்கான உடைகளை எடுத்து கொண்டிருந்த மனைவியின் மீதுதான் அவனது பார்வை படிந்திருந்தது. ஈரக்கூந்தலை விரித்து விட்டிருந்தவள் நாவல் பழ நிற சுடிதார் அணிந்திருந்தாள். நெற்றியில் அதே வண்ணத்தில் சிறு பொட்டும் மெலிதாக விபூதி குங்குமமும் வைத்திருந்தாள். மங்களகரமான அழகான தோற்றம். மனமயங்க அவளை பார்த்தபடியே பாடி ஸ்ப்ரேயை எடுத்து தன் வெற்றுமேனியில் அடித்துக்கொள்ள அலமாரியின் துணி எடுத்து கொண்டிருந்தவள் இப்பொழுது திரும்பி பார்த்தாள். அவன் மீது எப்பொழுதும் வீசும் இந்த மணம் அவளுக்கு மிகவும் பிடித்தம். மூச்சை இழுத்து சுவாசித்தவளின் பார்வை கணவனின் மீது மையலுடன் படிந்தது. அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் என்ன என்று புருவம் உயர்த்த, ஒண்ணுமில்ல, தலையாட்டினாள் அவள். அவளை பார்த்து கொண்டே அவன் அவளருகில் நெருங்க அவளுக்கோ இதயம் தடதடுத்தது. இப்ப எதுக்கு கிட்டே வர்றாரு? மனதுக்குள் எண்ணிக்கொண்டவளால் அவனை நிமிர்ந்து பார்க்கவே முடியவில்லை. மோகம் கலந்த அவனது பார்வை அவளை என்னவோ செய்தது. அலமாரியின் புறம் அவசரமாய் திரும்பிக் கொள்ள அவனோ அவளுக்கு பின்புறம் நெருக்கமாய், மிக நெருக்கமாய் வந்து நின்றான். எதற்கோ குனிந்தவனின் மூச்சுக்காற்று அவள் கழுத்தில் சூடாய் வந்து மோத கபோர்டை பற்றியபடி விழிகளை அழுந்த மூடிக்கொண்டாள். அவனைப் போலவே சிலும்பிக் கொண்டிருந்த முரட்டு கூந்தலில் படிந்திருந்த நீர்த்திவலைகளில் சில அவள் முதுகில் விழ சில்லென்று சிலிர்க்க வேண்டிய தேகம் எதிர்மாறாக அனலாய் உருகியது. எதற்கு இவ்வளவு நெருக்கம்? தாளமாட்டாதவளாய் அவள் சற்று முன்னகர விடுவேனா என்று அவன் இன்னும் நெருங்கினான். நெருங்கியவனின் ஒரு கரம் அலமாரியை பற்றியிருந்தவளின் கரத்தோடு பிணைவதைப் போல் உயர, பெண்ணவளின் இதயமோ ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டதைப் போல் பலமாக துடிக்க ஆரம்பித்தது. உயர்ந்தவனின் கரம் மெதுவாக அவளது கரத்தை வருடிச் சென்றது. எதையோ எதிர்பார்த்தவளாய் இதழ்களை கடித்து விழிகளை மூடிக்கொள்ள பக்கவாட்டில் சரிந்து அவள் முகத்தில் தோன்றிய உணர்ச்சிகளை அவதானித்தவன் கபோர்டிலிருந்து தனக்கான உள்ளாடைகளை எடுத்துக்கொண்டு விலகினான். சில நிமிடங்கள் ஆகியும் கூட எதுவும் நடக்காமல் போகவும் விழிகளை திறந்தாள் பைரவி. மார்புக்கு குறுக்காக கை கட்டியபடி அவளையேதான் குறுகுருவென்று பார்த்து கொண்டிருந்தான் அவளது கண்ணாளன். இம்சை, இவனுக்கு இதுவே வேலையா போச்சு. கிட்டே வந்து உசுப்பேத்திட்டு விலகி போயிட வேண்டியது. மனதிற்குள் கருவி கொண்டவள் மெத்தையில் படுத்திருந்த குழந்தையை கவனிக்கும் சாக்கில் அகன்று விட்டாள். இன்னும் எவ்வளவு நாள் இப்படியே இருக்கிறதா உத்தேசம்? திடீரென்று அவன் கேள்வி எழுப்ப அவள் ஒன்றும் புரியாதவளாய் திரும்பி பார்த்தாள். புரியல. உன்னுடைய படிப்பு பாதியோட நிற்குது, ஞாபகம் இருக்குதா? என்னையும் பாப்பாவையும் கவனிச்சுக்கிட்டு இப்படி எவ்வளவு நாள் இவ்வீட்டிலேயே இருக்க போற? சில நாட்களாகவே அவள் மனதிற்குள்ளும் உறுத்தி கொண்டிருந்த விஷயம் இந்த படிப்புதான். குழந்தை பிறக்கும் வரை படிப்பை பற்றிய நினைவே வரவில்லை. இப்பொழுது குழந்தை பிறந்து சில மாதங்கள் ஆன பிறகு மனம் மீண்டும் படிப்பை பற்றி எண்ண ஆரம்பித்தது. ஆத்வியை விட்டுட்டு எப்படி காலேஜ் போறது? தாய்மைக்கே உரிய பரிதவிப்புடன் அவள் கணவனின் முகம் நோக்க அவள் எடுத்து வைத்திருந்த சட்டையை அணிந்தவன், அதுதான் பேபிக்கு 6 months complete ஆகிடுச்சே, சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணலாம்னு டாக்டர் சொல்லிட்டாங்களே, ஃபீட் பண்ணுறதை குறைச்சிட்டு காலேஜ் போகிற வழியை பாரு, இலகுவாக அவன் வழி கூறினான். எல்லாம் சரிதான், பாப்பா நான் இல்லாமல் இருந்துக்குவாளாம், பாதியில் போய் காலேஜில் ஜாயின் பண்ண முடியுமா? கட்டை விரலை வாயில் வைத்து குதப்பிக்கொண்டு தன்னை பார்த்து சிரித்த குழந்தையை விட்டு செல்ல வேண்டுமா என்ற பரிதவிப்பு அவளுக்கு. படிக்கவும் வேண்டுமே, இன்னொரு மனமும் பரிதவித்தது. பெல்ட்டை மாட்டியபடி அவளை ஒரு மார்க்கமாய் நோட்டமிட்டவன், அது உன் புருஷனுடைய காலேஜ்மா, ஜாயினிங் ப்ரொசீஜர் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இன்னும் 3 நாள் டைம் இருக்குது, அதுக்குள்ளே ஆத்விக்கு சாலிட் ஸ்டார்ட் பண்ணி அம்மா கூட இருக்க பழக்கு, மண்டேலிருந்து காலேஜ்க்கு போகலாம், முடிவாக கூறிவிட்டு அவன் வெளியேறிவிட்டான். குழந்தையை விட்டு செல்ல வேண்டுமே என்ற கலக்கம் மூண்டாலும் படிப்பு அவசியம் என மூளை அறிவுறுத்த ஒரு மனதாக கல்லூரி செல்ல தயாராகினாள் பைரவி. பேத்தியை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை மனமுவந்து ஹேமாவதி எடுத்துக்கொள்ள நிம்மதியுடன் குழந்தையை மாமியாரிடம் ஒப்படைத்துவிட்டு கல்லூரி செல்ல ஆரம்பித்தாள் பைரவி.